மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
maayan mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். maayan mayam உங்கள் நலன் பொருட்டு தான் எத்தனையோ விதமான ஜோதிடம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் சார்ந்த இடங்களை பற்றியும் அதை பற்றியெல்லாம் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வந்தாலும், இன்று நான் நிற்கின்ற ஒரு பூமி ஒரு சக்தியத்தின் தாய் என்று சொல்லக்கூடிய ஒரு சக்தியினுடைய அம்சம் நிறைந்த ஒரு புண்ணிய பூமி தான் இந்த இடம். இந்த இடத்தின் பெயரோ panchali medu என்று சொல்வார்கள். நமக்கெல்லாம் தெரியும், பஞ்ச பாண்டவர்களுடைய அத்தனை பேரையும் ஒருங்கிணைத்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக அந்த பஞ்சம் என்று சொல்லக்கூடிய அந்த ஐந்து விதமான அம்புகளை துரியோதனன் என்ற ஒரு அசுரனை நோக்கி அசைத்த ஒரு மகா சக்தி தான் என் தாய் பாஞ்சாலி திரௌபதி. அதாவது எங்கெல்லாம் பெண் கண்ணீர் சிந்துகின்றாலோ, எங்கெல்லாம் பெண்ணுக்கு அநீதி இழைக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் நாராயணன் மட்டுமல்ல பத்து அவதாரம் எடுப்பது, என் அன்னை பராசக்தியுமே அவதார வடிவம்தான். அந்த வகையில் மகாபாரதத்தையே இயக்குபவளும் என் தாய் தான். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு அற்புதமான சக்தி பாஞ்சாலி. அந்த பாஞ்சாலி வனவாசத்தின் பொழுது தன் கணவன்மார்களோடு வந்து நின்று தங்கி இருந்த இடம் அற்புதமான ஒரு இடம் மட்டுமல்ல, மகா சக்தி நிறைந்த ஒரு புண்ணிய புனிதமான பூமி. அதாவது வள்ளியங்காவு என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு அருகே இருக்கக்கூடிய, சபரிமலைக்கு முன்னே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான புனிதமான இடம்தான் இந்த panchali medu. ஐந்து சக்திகள், அந்த ஐந்து சக்திகளை ஒருங்கிணைத்து ஏக சக்தியாக மாய்த்து துரியோதனன் என்ற அசுரனை இந்த பூமியை விட்டு அகற்றிய மகா சக்தி பாஞ்சாலி, என் தாய் பாஞ்சாலி பராசக்தி. அந்த திரௌபதி இருந்த இடம், அவளுக்காக பஞ்ச பாண்டவர்கள் இந்த இடத்திலே தங்கி இருந்த ஒரு புண்ணிய பூமி. இங்கிருந்து சபரிமலை ஐயனை அவர்கள் மனமுருக பிரார்த்தித்த இடமும் இந்த இடம்தான். மனதில் ஆயிரம் கவலைகளும் வேதனைகளும் இருந்த பொழுது கூட, எத்தனையோ விதியோ வினையோ நம்மை துரத்திய பொழுது கூட, நம் வாழ்வை அசைத்து போடும் பொழுது இந்த இடத்துக்கு ஒரு முறை ஒரு முறை வரணும். வருகின்ற வாய்ப்பை நாம் அமைத்து கொள்ள வேண்டும், இறை சக்தி அமைத்துக் கொள்ள வேண்டும், அந்த பராசக்தி நம்மை வழிநடத்த வேண்டும். என்னை பொறுத்தவரை இந்த பூமி தாயில் பிறக்கின்றோம், தாயில் நினைவாக வாழ்கின்றோம். ஆனால் அனாதையாக தான் அந்த பூமியை விட்டு போகின்றோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்லை, வீதி வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்றார் கண்ணதாசன். கடைசி வரை நம்மை பெற்ற தாயினுடைய அன்பு தான். காரணம் என்னன்னா, அந்த பாஞ்சாலியினுடைய மேடு என்று சொல்லக்கூடிய ஒரு புனிதமான ஒரு புண்ணிய பூமி தான் இங்கு. நினைத்து பார்க்கின்றேன், என் தாயும் அந்த பஞ்சபாண்டவர்களும் நடந்த இடம், அவர்கள் காற்று சுவாசித்த இடம் இந்த புண்ணிய பூமி.
நம்முடைய வாழ்க்கையில இதை பார்ப்பவர்களும் கேட்பவர்களும் வாழ்க்கையில எத்தனை துன்பங்கள் இருந்தாலும் துயரங்கள் இருந்தாலும் இதை கொஞ்சம் ஒரு முறை பாருங்கள். ஒரு முறை நான் சொல்வதை கேளுங்கள். மகா சக்தி என்னை பொறுத்த வரைக்கும் திரௌபதி என்பவள் ஒரு தாய் மட்டுமல்ல, ஒரு நல்ல சக்தி மட்டுமல்ல, மகாபாரதத்தை இயக்கியவள் மட்டுமல்ல, அசுரர்களை அழித்த ஒரு அற்புத சக்தியும் பாஞ்சாலி தான். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான மலையத்துவ தேசம் என்று சொல்லக்கூடிய, கடவுளர் தேசம் என்று சொல்லக்கூடிய, பரசுராமர் பூமி என்று சொல்லக்கூடிய ஒரு புனிதமான இடம்தான் இந்த panchalimedu. வாழ்வில கலங்கி நிற்கும் பொழுது அம்மா என்று அழைத்தால் போதும், அந்த குரல் எங்கெல்லாம் முதல் வைக்கும். அந்த வகையில மகாசக்தி மகா மாயே என் தாயே பிரத்யங்கரி என்றெல்லாம் நாம் அழுது புலம்பினாலும் கூட ஒரு இடம் வேணும் இல்லையா? பசுவின் உடல் முழுவதும் பால் இருந்தாலும் கூட அது காம்பின் வழுவாத நமக்கு கை எட்டுவது போலத்தான் அந்த பராசக்தி திரௌபதி, அந்த பாஞ்சாலி இந்த மேட்டிலே அமர்ந்திருக்கின்றாள். அந்த பாஞ்சாலிக்காக பஞ்ச பாண்டவர்கள் அமைத்த அழகியது. கண்களில் கண்ணீர் வருகின்றது, கண்கள் குளம்போல் நீர் நிறைகின்றது. எத்தனை சிதைந்து போன இடங்கள், எத்தனை மகாசக்தி. கருங்குட்டி பகவான் என்று சொல்லக்கூடிய கருங்குட்டி பகவானும், பக்கத்திலே முண்டக்காயம் என்று சொல்லக்கூடிய சிறுவள்ளி காவில் இருக்கக்கூடிய பத்ரகாளியும் இருந்த புனிதமான பூமி. இந்த பூமியின் சிறப்புல என்னன்னா, வாழ்க்கையில நமக்கு நலம் தருவதற்கும் சத்துருக்கள் இல்லாமல் செய்வதற்கும் பத்ரகாளி. அது மட்டும் கிடையாதுங்க, நமக்கெல்லாம் தெரியும், சரவேஸ்வரன் தெரியும். அந்த சாலுவேசாய வித்மகே பஷிராஜாய தீமகி தன்னோ சரப பிரசோதயாத் என்று சொல்லக்கூடிய சரபரின் ஒரு ரெக்கை பிரத்யங்கரா என்ற பத்ரகாளி, இன்னொரு ரெக்கை சூலினி துர்கா என்று சொல்லக்கூடிய சூலினி துர்க்கை. சரபரின் சக்தி நிறைந்த ஒரு புண்ணிய பூமி தான் இந்த panchalimedu. இங்கே இருக்கக்கூடிய முண்டக்காயத்தில் இருக்கக்கூடிய இந்த சிறுவள்ளிக்காவிலே இருக்கக்கூடிய என் அன்னை அந்த பராசக்தியை பார்த்தீர்கள் என்றால் பத்ரகாளியினுடைய அம்சம்தான். ஒரு ரெக்கை பத்ரகாளி, இன்னொரு ரெக்கை சூலினி துர்க்கனாக இன்று இந்த வனத்திலே வனபத்ரகாளியாக வனதுர்க்கையாக இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு பூமி தான் சொல்வார்கள். ஓம் ஷம் பஷ ஜுவாலா ஜிக்வே கரால பக்திரே கராலதம் ஸ்ரீ பிரத்யங்கரே ஷம் கிரீம் ஹூம் பட் என்று பத்ரகாளியை சொல்வதொரு ஓம் கிரீம் ஜுவல ஜுவல சூலினி சர்வதுஷ்ட நிகிரகி who but ஸ்வாஹா என்ற சூலினி மந்திரம். இதை பார்ப்பவர்கள் கேட்பவர்கள் அனைவருடைய வாழ்க்கையிலையும் துன்பமற்று பயமற்று நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ வேண்டும். அந்த வாழுகின்ற வாழ்க்கைக்கு இந்த பாஞ்சாலி மேடுதான் ஒரு அடித்தளம். இந்த ஆலயத்தை தரிசிக்கின்ற பாக்கியம் யார் செய்த புண்ணியமோ அந்த முழு பண்ணி புண்ணியமும் இதை பார்க்கின்ற உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.